Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் பக்தி செய்ய காரணம் என்ன என்று பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு காரணத்திற்கும் ஒரு விளைவு இருக்கிறது. பௌதீக விஞ்ஞானம் முழுவதும் இந்த காரணம், விளைவு, காஸ் அண்ட் எஃபெக்ட் பற்றிய விதிகளை குறித்ததே ஆகும். மாற்ற முடியாத இந்த விதிகளாலேயே உலகம் ஒழுங்குடன் இயங்குகிறது. ஏதோ ஒரு பேரறிவு இருப்பதால் தான் இப்படிப்பட்ட விதிகள் உண்டாகி அவையெல்லாம் ஒழுங்காக இணைந்து உலக வாழ்வு ஏற்பட்டு இருக்கிறது என்று தெரிகிறது. பௌதீக உலகில் காரணம், விளைவு என்கிற தவிர்க்க முடியாத சங்கிலி இருந்ததால் மனித வாழ்க்கையிலும் அது இருந்துதானே ஆக வேண்டும். நாம் செய்கிற சகல காரியங்களுக்கும் விளைவு இருந்துதான் ஆக வேண்டும். நல்ல காரியங்கள் செய்தால் அதற்கு சமமான நல்ல விளைவுகளை பெறுவோம். கெட்டதை செய்தால் அதற்கு சமமான கெட்ட பலன்களை பெறுவோம். இப்படி பலன்களை தருகிற பலதாதாதான் பிரபஞ்சத்தை நடத்தி வைக்கிற மகாசக்தி. ஈஸ்வரன், பகவான், சுவாமி, கடவுள், பரமாத்மா எனப்பட்டவன். மனசு இருக்கிற வரையில் அது சஞ்சரித்து கொண்டேதான் இருக்கும். நல்லதோடு கெட்டதையும் நினைக்கத்தான் செய்யும். புண்ணியத்தோடு பாபத்தையும் செய்து கொண்டே இருக்கும். இந்த பாபத்துக்கு விளைவாக கஷ்டங்களை போக்கடிப்பதற்காகவே பொதுவில் எல்லாரும் பிரார்த்தனை செய்கிறார்கள். இதைத்தான் பக்தி என்று நினைக்கிறார்கள். ஈஸ்வரன் மனசு வைத்தால் நம் பாபத்துக்கு பிரதியான கஷ்டத்தை தராமலும் இருக்கலாம். ஆனால் அவன் கஷ்டத்தை போக்கத்தான் வேண்டும் என்று நிர்பந்தம் செய்ய நமக்கு யோகியதை இல்லை. ஏனென்றால் நம் கர்மாவுக்கு பலனாக இந்த கஷ்டத்தை கொடுத்திருப்பவனே அவன்தான். ஆகையினால் கஷ்டம் வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் இருக்கிற மனோபாவத்தை பிரார்த்திப்பதே இதைவிட உத்தமமாகும். ஆனால் இந்த பிரார்த்தனை கூட நிஜமான பக்தி அல்ல. நம் கஷ்டத்தை ஈஸ்வரனிடம் சொல்கிற போதே அவனுக்கு அது தெரியாது என்று நாம் நினைப்பதாக ஆகிறது. அதாவது ஈஸ்வரனுடைய எல்லாம் அறிந்த சர்வ ஞானத்துக்கு குறை உண்டாக்குகிறோம். இந்த கஷ்டத்தை போக்கு அல்லது கஷ்டத்தை பொருட்படுத்துகிற மனப்பான்மையை மாற்று என்கிற போது நாம் கேட்டுத்தான் அவன் ஒன்றை செய்கிறான் என்று ஆகிறது.
அதாவது தானாக பெருகும் அவனது காருண்யத்துக்கு குறை உண்டாக்கி விடுகிறோம். இப்படி ஞான சமுத்திரமாக கிருபா சமுத்திரமாக இருக்கிற ஈஸ்வரனுடைய ஞானம் கிருபை இரண்டுக்கும் தோஷம் கற்பிக்கிற பிரார்த்தனை உண்மையான பக்தி இல்லை. நீ எப்படி விட்டாயோ அப்படி ஆகட்டும் என்று சரணாகதி செய்வதுதான் பக்தி. தனக்கு என்று எதுவுமே இல்லாவிட்டால் மனசின் அழுக்குகள் நீங்கி அது கண்ணாடி மாதிரி சுத்தமாக இருக்கும். அப்போது நிறைந்த ஆனந்தமாக இருக்கலாம். எனக்கு என்று ஒன்றுமில்லை என்று யாரிடம் சரணாகதி செய்துவிட்டாலும், ஒரு பதியிடம் பத்னி சரணாகதி செய்தாலும் அவன் தூர்த்தனான பதியாக கூட இருக்கலாம். ஒரு குருவிடம் சிஷ்யன் சரணாகதி செய்தாலும் அந்த குரு போலியாக இருந்தாலும் கூட சரி, அப்புறம் நிச்சிந்தைதான். நாம் சரணாகதி பண்ண லாயக்குள்ளவன் என்று தோன்றுகிற குரு கிடைத்து அவனிடம் சரணாகதி செய்துவிட்டால் அப்புறம் சுவாமி கூட வேண்டாம் தான். ஆனால் வாஸ்தவத்தில் நிஜமாகவே திரிபுவனங்களுக்கும் எஜமானனாக எல்லாம் தன் சொத்தாக கொண்டுள்ள சுவாமியிடம்தான் நம்மால் கொஞ்சத்தில் கொஞ்சமாவது எல்லாம் உன் உடமையே, எனக்கென்று ஒன்றுமில்லை என்று சரணாகதி செய்து அதனால் நிம்மதி பெற முடிகிறது. பக்தி செய்வதற்கு இன்னொரு முக்கியமான காரணம், அன்பு செலுத்தாமல் வாழ்ந்தால் ஆனந்தமே இல்லை. அன்பிலே உள்ள ஆனந்தம் வேறு எதிலும் இல்லை என்று அனுபவத்தில் தெரிகிறது. நம்மை விட்டு பிரியாத ஒரே சாஸ்வதமான வஸ்து ஈஸ்வரன்தான். அவனிடம் அன்பு வைத்துவிட்டால் இந்த அன்பு என்றும் சாஸ்வதமாக ஆனந்தம் தந்து கொண்டே இருக்கும். இந்த அன்பு முற்றுகிற போது யாவுமே அவனாக தெரியும். எல்லாம் அவனானதால் எல்லாவற்றிடமும் ஏற்ற தாழ்வில்லாமல் அன்பாக இருப்போம். அன்பற்ற வாழ்வு வாழ்ந்து மனுஷ்ய ஜன்மாவை விருதாவாக்கி கொள்ளாமல் இருக்க பக்தியே உதவுகிறது. பக்தியால் படிப்படியாக லௌகீக கஷ்டங்களை போக்கடித்து கொள்ளலாம், அல்லது கஷ்டத்தை பொருட்படுத்தாத நிலைக்கு மனோபாவத்தை உயர்த்தி கொள்ளலாம். மனத்தின் அழுக்கை போக்கிக் கொள்ளலாம். அலைகிற மனசை ஒருமுகப்படுத்தலாம். ஈஸ்வரனின் கல்யாண குணங்களை நாமும் பெறலாம். என்றும் அழிவில்லாத சாஸ்வதமான அன்பை பெற்று ஆனந்திக்கலாம். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக கர்ம பலனை தருகிறவனை தஞ்சம் புகுந்தால்தான் அவன் கர்ம கதிக்கு கட்டுப்பட்ட சம்சாரத்திலிருந்து நம்மை விடுவித்து முடிவில் முக்தி தருவான்.
அதாவது அவனேதான் நாமாகி இருப்பது, எல்லாமுமாயி இருப்பது என்று அனுபவத்தில் அறிந்து கொண்டு அப்படியே இருக்கச் செய்வான். இந்த அத்வைத ஞானத்தையும் முக்தியையும் அவன் கிருபையாலேயே பெறலாம். பக்தி செலுத்துவதற்கு இத்தனை காரணம் இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது போல் மகாபெரிவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.